பாடம் இரண்டு. நல்ல நண்பர்கள். வாசிக்கவும். கு டி குடி, ப இன் து பந்து, தே நீ இர் தேநீர், பு இ த க இம் புத்தகம், உ தை உதை, கொ டு கொடு, க இ ட இம் கட்டம், வ ரை வரை, ப இன் து பந்து, உ தை உதை, க இ ட இம் கட்டம், வ ரை வரை, தே நீ இர் தேநீர், கு டி குடி, பு இ த க இம் புத்தகம், கொ டு கொடு. பாடம் இரண்டு. நல்ல நண்பர்கள். நிறைவு செய்து வாசிக்கவும். சா ல ர இம் சாளரம், கை யு ரை கையுறை, பு இ த க இம் புத்தகம், ப இன் து பந்து, க இ ட இம் கட்டம். வாசித்து இணைக்கவும். ப இன் து பந்து, உ தை உதை, த இன் நீ இர் தண்ணீர், கு டி குடி, பு இ த க இம் புத்தகம், ப டி படி, சா ல ர இம் சாளரம், து டை துடை, சோ ரு சோறு, சா இப் பி டு சாப்பிடு.